இந்த வீடியோவில் 10 கேள்வி கேட்க போகிறேன். அந்த 10 கேள்விக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுங்க. பட்டியல் 1 உடன் பட்டியல் 2 பொருத்தி வரிசைகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடை தருக. பட்டியல் 1, பட்டியல் 2. திருவிளையாடற் புராணம், இங்கே வந்து ஆண்டாள், அமலனாதி பிரான், பரஞ்சோதி முனிவர், கன்னி நுண் சிறுத்தாம்பு மதுரகவி ஆழ்வார், நாச்சியார் திருமொழி திருப்பாணாழ்வார். இதில் வந்து எது கரெக்டான ஆப்ஷனோ அதை கண்டுபிடிச்சி எழுதுங்க. பட்டியல் 1உடன் பட்டியல் 2 பொறுத்து வரிசைகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடை தருக. பட்டியல் 1, பட்டியல் 2. சேக்கிழார் பெரிய புராணம், பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி, பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி, பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு. இதுக்கும் என்ன ஆப்ஷனோ அது கரெக்டாக சூஸ் பண்ணி சொல்லுங்கள். பட்டியல் 1உடன் பட்டியல் 2 பொறுத்து வரிசையில் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடை தருக. பட்டியல் 1, பட்டியல் 2. பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார், அடுத்து திருமாலை தொண்டரடி பொடி ஆழ்வார், திருநெடுந்தாண்டகம் திருமங்கை ஆழ்வார், திருப்பாவை ஆண்டாள். இதையும் பொருத்தி சொல்லுங்க. கிறிஸ்தவ சமய கலைக்களஞ்சியம் எனப்படும் நூல் எது? இயேசு காவியம், பெத்லகேம் குறவஞ்சி, தேம்பாவணி, பெத்லகேம் பள்ளி. இதில் நாலுலையும் எதுன்னு பார்த்து எழுதி கமெண்ட் பண்ணுங்க. 4000 திவ்ய பிரபந்தம் போற்றும் சமயம் எது? சைவம், சமணம், வைணவம், பௌத்தம். அடுத்த கேள்வி, இறைவனை காதலனாய் கண்ட ஆழ்வார் யார்னா? பெரியாழ்வார், குலசேகர ஆழ்வார், பூதத்தாழ்வார், ஆண்டாள். சீராபுராணத்தில் உள்ள பிரிவுகள் மொத்தம் டேஸ் ஆகும். 3, 4, 5, 6. இதில் கரெக்ட் ஆன்சர் எது அதுவாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மாழ்வார் வாழ்ந்த காலப்பகுதி கிபி 7ஆம் நூற்றாண்டு, கிபி 8ஆம் நூற்றாண்டு, கிபி 9ஆம் நூற்றாண்டு, கிபி 10ஆம் நூற்றாண்டு. மதுரை சுப்ரதீப கவிராயரிடம் தமிழ் பயின்ற வெளிநாட்டு அறிஞர் ஜியு போப், வீரமாமுனிவர், சீசன் பால்கு இவர்கள் அனைத்தும். எது கரெக்ட் ஆன்சரோ அதை கமெண்ட் பண்ணிக்கோங்க. முதுமொழி மாலை என்னும் நூலை படைத்தவர் யாருன்னா வீரமாமுனிவர், ஜியு போப், உமறு புலவர், பரஞ்சோதி முனிவர். இப்போ நீங்கள் இந்த ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னா போன வீடியோவில் நான் உங்களுக்கு இதனுடைய தொகுப்பெல்லாம் கொடுத்துருக்குறேன். அதை நல்லாவே பார்த்தீங்கனாலே தெரியும், இதனுடைய ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.